Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம அரைச்சி விட்ட கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, அஞ்சு வத்தல் மிளகாய், அஞ்சு நல்ல மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கி விட்டுப்போம். இது கொஞ்சம் வதங்கினதும் இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது இதில் ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் நல்லா வதங்கினதும் இதையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம்.
இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பாதி பெரிய வெங்காயம் இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இதில் ஒரு பாதி அளவு தக்காளி இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது கொஞ்சமாக வெந்ததும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் சாஃப்ட் ஆக்குறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் நல்லா வதங்கினதும் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரைக்கப்பளவு தண்ணி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி நுர பொங்கி நல்லா கொதித்து வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.